ராஜராஜன் வாசன் இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், ராஜராஜன் தர்பார். இந்த நிகழ்ச்சியில் நாட்டில் நடக்கும் நிகழ்வுகள், பத்திரிகை செய்திகள் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் ஒரு நிகழ்ச்சி. இன்றைய தினம் ஒரு இந்திய விண்வெளி வரலாற்றில் ஒரு முக்கியமான நாளா என்று சொல்லலாம். அதாவது நேற்றைய தினம். அது ரெண்டு விஷயங்கள் வந்து அதை பற்றி உங்களிடம் விவாதிக்க விரும்புகிறேன். ஒன்று வந்து மத்திய அரசு வந்து நம்ம சதீஷ் தவான் ஸ்பேஸ் லான்ச்சிங் பேட் இருக்குது நம்ம ஸ்ரீஹரிகோட்டாவில். அங்கே வந்து இது வரைக்கும் ரெண்டு ஏவு தளங்கள் இருக்குது, ரெண்டு ராக்கெட் லான்ச்சிங் பேட்ஸ். மூன்றாவது லான்ச்சிங் பேடுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அதுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அது ஒரு வரவேற்கத்தக்கது. அதை பற்றி கொஞ்சம் பேசுவோம். இரண்டாவது முக்கியமான ஒரு சாதனை என்று சொன்னால், டிசம்பர் 30ஆம் தேதி இங்கிருந்து நம்ம ரெண்டு சேட்டலைட்ஸ் வந்து மேலே அமைச்சிருந்தோம். அந்த ரெண்டு சேட்டலைட்டை ஒன்றா சேர்க்கக்கூடிய, இணைய வைக்கக்கூடிய ஒரு முயற்சி இஸ்ரோ ஈடுபட்டது. 2-3 அட்டம்ப்டில் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆச்சு. இப்போ வந்து நேற்றைய தினம் அது சக்ஸஸ்ஃபுல்லாக டாக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்பேடெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நேற்று பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரெண்டத்தை பற்றியும் பேசிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய இந்திய விண்வெளியிலுடைய சாதனைகள் பற்றி ஒரு சில குறிப்பு பற்றி நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்திய விண்வெளி ஆராய்ச்சியின் சாதனைகள், அதை கடைசியாக அதை பற்றி பார்ப்போம். முதலில் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நேற்று வந்து ஒரு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அதாவது மூணாவது லான்ச்சிங் பேட். இப்போ வந்து ஸ்ரீஹரிகோட்டாவில் ராக்கெட் வந்து லான்ச் பண்ணுறதுக்கு ரெண்டு லான்ச்சிங் பேட் இருக்குது. கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் லான்ச்சிங் பேட் வந்து 30 வருஷத்துக்கு முன்னால் துவங்கப்பட்டது. அங்கேருந்து இப்போ லான்ச் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு சின்ன டைப் ஆஃப் ராக்கெட்ஸ், அதாவது SLV அப்படின்னு சொல்லுவாங்க, satellite launch vehicle, small satellite launch vehicle. அதுக்கப்புறம் வந்து PSLV, polar satellite launch vehicle. அதை வந்து அந்த ஏவுதளம் 1 வழியாக பண்ணுவாங்க. ஏவுதளம் 2 வந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸு, நிறைய வெயிட் அதிகமாகக்கூடிய ராக்கெட், அதாவது அப்புறம் GSLVன்னு சொல்லிட்டு அதோட பேர் GSLV, Jio stationary launch vehicle. அது வந்து அதிக எடையுடைய சேட்டலைட், அதிக தூரம் போகக்கூடிய சேட்டலைட். ஸோ இது ரெண்டும் வந்து ரெண்டாவது பேடு. இந்த ரெண்டு தவிர்த்து இன்றைக்கு மூன்றாவது பேடு வந்து இன்றைக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அடுத்த ஒரு 4 வருஷத்தில் அது வந்து அமைக்கப்படும். அதுவும் தனியாரோட பங்களிப்போடு அது வந்து செய்யணும்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் முடிவு பண்ணியிருக்காங்க. இது ஒரு வரவேற்கத்தக்கது. ஏன்னால் இது வந்து அதிக வெயிட்டு அதிகமாவுடைய, ஹைட்டு அதிகமாவுடைய ஒரு ராக்கெட்ஸ் எல்லாம் அந்த மூணாவது லான்ச்சிங் பேட் வழியாக பண்ண முடியும் அப்படின்றது ஒரு திட்டமிட்டிருக்கிறார்கள். இதில் வந்து இப்போ ரெண்டு சொன்னோம் இல்லையா, முதல் லான்ச்சிங் பேட் வந்து PSLV, அதாவது போலார் சேட்டலைட் லான்ச் பேட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெஹிக்கிள்ஸ், அந்த ராக்கெட்ஸ். போலார் சேட்டலைட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம ரெண்டு வார்த்தை பேசலாம்னா, சேட்டலைட்டில் ரெண்டு வகைகள் இருக்குது. ஒன்று வந்து போலார் சேட்டலைட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எர்த்தில், சென்னையில் நம்ம எர்த்தில் இருந்து ஒரு 600 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் எர்த்தை சுற்றி ஒரு 600 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் ஹைட்டில் சேட்டலைட் வந்து எர்த்தை சுற்றி சுற்றி வர மாதிரி நிலைநிறுத்தப்பட்டால் அது வந்து போலார் சன் சிங்கர்னஸ் ஆர்பிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பேர் போலார் சேட்டலைட் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து கிட்டத்தட்ட உலகத்தை வந்து ஒரு 1.5 மணி நேரத்துக்கு ஒரு தடவை இந்த உலகத்தையே எர்த்தையே சுற்றி வரும். அவ்வளோ ஸ்பீடு, கிட்டத்தட்ட ஒரு 30,000 கிலோமீட்டர் ஸ்பீடில் அது வந்து போகும். அது வந்து போலார் சேட்டலைட் அப்படின்னு சொல்லி போலார் சேட்டலைட் அந்த மாதிரி சேட்டலைட்டை லான்ச் பண்ணுற வெஹிக்கிளுக்கு வந்து polar PSLV, polar satellite launch vehicle அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் ஏவுதளம் 1லேருந்து போகிறது. அடுத்தது வந்து ஜியோ ஸ்டேஷ்னரி. அதாவது ஜியோ ஸ்டேஷ்னரினா எர்த்துலேருந்து பார்க்கும்போது அது ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி தெரியும் அந்த சேட்டலைட். அதாவது இப்போ நம்ம வந்து சென்னையிலேருந்து இந்தியா, இந்தியாவில் சென்னை இருக்குது, சென்னையிலேருந்து ஒரு சேட்டலைட்டை மேலே போகிறோம். அது வந்து கிட்டத்தட்ட 36,000 கிலோமீட்டர் ஹைட்டில் போகணும். பிஎஸ்எல்விங்கிறது 600 கிலோமீட்டர் ஹைட்டு. அது வந்து எர்த்தை சுற்றி சுற்றி வரும். 1.5 மணி நேரத்துக்கு ஒரு எர்த்தை சுற்றி வந்துடும். இந்த ஜிஎஸ்எல்வி அப்படிங்கிறது 36,000 கிலோமீட்டர் ஹைட்டில் இருக்கும். சென்னையிலேருந்து மேலே போகணுன்னா அது வந்து அந்த 36,000 கிலோமீட்டர்லேருந்து எர்த்தை சுற்றி வரும். எப்படி சுற்றி வரும்னா, இந்தியாவிலேருந்து மேலே விட்டோம்னா இந்தியா கூடவே அதுவும் சுற்றி வரும். பூமியும் சுற்றுது. அப்போ பூமி சுற்றும் போது இந்தியா இந்த இடத்துல இருக்குன்னா இங்கே இருக்கிற இந்தியா வந்து இப்படி வரும். அப்போ அது மேலே இருக்கிற சேட்டலைட்டு இது கூடவே இந்தியா கூடவே சுற்றி வரும். ஸோ இந்தியா வந்து ஒரு சுத்து சுற்றி வர்றதுக்கு ஒரு நாள் ஆகுதுன்னா இந்த சேட்டலைட்டும் எர்த்தை சுற்றி வர்றதுக்கு ஒரு நாள் ஆகும். ஸோ எப்பவுமே இந்தியாவுக்கு மேலேயே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்தியாவிலேருந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்க முடியும். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு தடவை அந்த சேட்டலைட் எர்த்தை சுற்றிட்டு வரும், இந்தியா கூடவே சுற்றிட்டு வரும். அதாவது இப்போ ரெண்டு ட்ரெயின் வந்து பார்த்தா, இப்போ ரெண்டு ட்ரெயின் இப்படி போயிட்டு இருக்கு, ஒரே ஸ்பீடில் போச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த டோர்லேருந்து அந்த டோரை பார்த்தோன்னா பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம், நிற்கிற மாதிரியே தெரியும் இல்லையா? ரெண்டு ஓடுற மாதிரியே தெரியாது. ரெண்டு ட்ரெயினும் வேற வேற ஸ்பீடில் போச்சுன்னா இது ஸ்பீடு அது ஸ்பீடு மாறி இருக்க மாதிரி தெரியும். ஆனால் ரெண்டு ட்ரெயினும் ஒரே ஸ்பீடில் போகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இங்கேருந்து அதை பார்க்கும்போது அந்த ட்ரெயின் வந்து நிற்கிற மாதிரியே தெரியும். அந்த விண்டோவில் இருக்கவங்க யார், இந்த விண்டோவில் இருக்கவங்க யாருன்னு அப்படி அப்படியே நேர நேரம் நின்றுட்டு இருப்பாங்க, அப்படியே நிற்கிற மாதிரி. அதுதான் ஸ்டேஷனரின்னு சொல்கிறோம். அதே மாதிரி தான் அந்த சேட்டலைட். பூமி எந்த ஸ்பீடில் போகுதோ அதே ஸ்பீடில் சேட்டலைட்டும் போகிறதுனால அது வந்து நிற்கிற மாதிரி தெரியும். ஸோ அதனால ஜியோ ஸ்டேஷனரி அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து ஜிஎஸ்எல்வி. அந்த சேட்டலைட்டை லான்ச் பண்ணுற வெஹிக்கிள் வந்து நல்லா அந்த வெஹிக்கிள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், ஹைட்டு ஜாஸ்தி இருக்கும், ரொம்ப ஹைட்டு ரொம்ப தூரம் போகும். அதுக்கு வந்து பேட் ரெண்டாவது பேட்லேருந்து லான்ச் பேட்லேருந்து அதை பண்ணுறாங்க. So this is the GSLV rocket pad. இப்போ வந்து மூன்றாவதாக இன்னொரு பண்ண போகிறாங்க. அது வந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக, இன்னும் கொஞ்சம் அதிகம் வெயிட் அதிகமாக உள்ள ராக்கெட்ஸ் எல்லாத்தையும் அது வழியாக லான்ச் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, திட்டமிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு 4 வருஷத்தில் அது வந்து வெளியில் வரும். இதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து லான்ச் வெஹிக்கிள்ஸ் வந்து இவ்வளோ தூரம் பண்ணுறோம்னா நம்மளுடைய இப்போ விண்வெளி சாதனைகள் பற்றி பார்க்கணும். இந்த சமயத்தில் இந்த அளவுக்கு நம்ம சேட்டலைட் லான்ச் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து இன்றைக்கு வந்து இவ்வளோ திறமை வந்திருக்குன்னா, கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு நம்மளோட இஸ்ரோங்கிறது 1969வது வருஷம் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஏஜென்சி அது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. 1975இல் முதல் சேட்டலைட். சேட்டலைட்னா என்னன்னா சின்ன ஒரு பொருள் பூமியை சுற்றி சுற்றி வரும். ஏதோ ஒரு காரணத்துக்காக ஃபோட்டோ எடுக்கும், இல்லை மற்ற எல்லா ஏதோ ஒரு காரணத்துக்காக அது சுற்றி சுற்றி வரும். அதுதான் சேட்டலைட்னு சொல்கிறோம். ஸோ முதல் சேட்டலைட் செயற்கைக்கோள் அப்படின்னு சொல்கிறது சேட்டலைட். முதல் சேட்டலைட் வந்து ஆரியபட்டா அப்படிங்கிற ஒரு சேட்டலைட் 1975ஆம் ஆண்டு நம்ம இந்தியா முதல்ல இண்டிஜினியஸ் நம்ம இந்தியாவிலேயே செய்யப்பட்ட ஒரு சேட்டலைட் அது. அதை வந்து நம்ம இங்கிருந்து மேலே கொண்டு போய் கொடுறது நம்ம கிட்ட அப்போ ராக்கெட் கிடையாது. நம்ம வந்து ரஷ்யா கிட்ட கேட்டு ரஷ்யாவோட உதவியோட ரஷ்யாவோட ராக்கெட்டில் வச்சு அங்கேருந்து அது மேலே அமிச்சு அதை நம்ம இங்கேருந்து கண்ட்ரோல் பண்ணோம். அதுதான் முதல் சேட்டலைட் 1975. அது பேர் வந்து ஆரியபட்டா அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்தது வந்து 1979 APJ Abdul Kalam அவர்கள் வந்து மிஷன் டைரக்டராக இருக்கும்போது ஸ்ரீஹரிகோட்டால வந்து இந்தியாவிலேயே செய்யப்பட்ட சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள் நம்மளே வந்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறோம். அதுதான் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள். இதுக்கு முன்னாடி ரோஹிணி, அந்த இதுக்கு முன்னாடி பாஸ்கரான்னு ஒரு சேட்டலைட், அதே வருஷம் 1979 பாஸ்கரான்னு இன்னொரு சேட்டலைட் வந்து ரஷ்யா வழியாக விட்டுருக்கோம். ஸோ ரெண்டு சேட்டலைட் ரஷ்யா வழியாக, ஒன்று ஆரியபட்டா 1975, 1979 பிகினிங்கில் வந்து பாஸ்கரா. அப்புறம் அப்துல் கலாம் அவர்கள் வந்து நம்மளே ஒரு சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவரோட முயற்சியின் காரணமாக அதே இதில் செப்டம்பர் மாதம் அந்த ரெண்டாவது அந்த வருஷத்தோட கடைசியில் ஒரு சேட்டலைட் வந்து நம்ம லான்ச் பண்ணுறோம் நம்மளுடைய லான்ச் வெஹிக்கிளில் ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து. ஆனால் ஒரு சின்ன கால்குலேஷன் மிஸ்டேக் பண்ணிடுறாரு அவர். அதுக்கப்புறம் அவர் அட்மிட் பண்ணுறாரு. அதாவது இந்த ராக்கெட் வெளியில் லான்ச் பண்ணும்போது அதில் வந்து அந்த ஃபியூயல் கொஞ்சம் கசிஞ்சுது. ஆனாலும் அது வந்து தேவையான ஹைட்டுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்தவர்கள் வந்து அந்த 2 நிமிஷம் அந்த கவுண்ட் டவுன் ஆரம்பிக்கும் இல்லையா, T- 49, 48, 47, 46 அப்படின்னு சொல்லும்போது கம்ப்யூட்டர் வந்து அந்த லான்ச்சை வந்து இந்த ராக்கெட்டில் சம் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லுது. ஆனால் அப்துல் கலாம் வந்து அதை வந்து மீறுறார். மீறுனா என்ன, அது ஓவர்லுக் பண்ணிட்டு இருக்கிற ஃபியூயல் வந்து லீக் ஆகுதுன்னு கம்ப்யூட்டர் சொல்லுது. ஆனாலும் இருக்கிற ஃபியூயலில் ஹைட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கூட இருக்கவங்க சில கால்குலேஷனில் தப்பாக சொல்லிடுறாங்க. இவர் வந்து அந்த சேட்டலைட் ராக்கெட்டை லான்ச் பண்ணுறார். ஆனால் அது வந்து 400 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர் போக முடியாமல் அந்த ஃபியூயல் தீர்ந்து போகுது. பாதி வழியிலே அது வந்து கீழே விழுந்துருது. ஸோ அந்த ஃபஸ்ட்டு சேட்டலைட் வந்து ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் இந்தியன் லான்ச் வெஹிக்கிளில் லான்ச் பண்ண first satellite Rohini satellite. That was a failure. கீழே வந்து விழுந்தது அங்கே பே ஆஃப் பெங்கால். அப்துல் கலாம் ரொம்ப மன வருத்தப்படுறாரு, அது அவர் செஞ்ச மிஸ்டேக்குன்னு சொல்லிட்டு அது ரொம்ப கஷ்டப்படுறாரு. அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு சேலஞ்சிங்காக எடுத்து அடுத்த ஒரு வருஷத்துல திரும்பி ரோஹிணி 1980 79க்கு அப்புறம் ஒரே வருஷத்துல திரும்பி வந்து அடுத்த வருஷம் வந்து ரோஹிணி திரும்பி வந்து ரோஹிணி 2 வந்து பண்றாரு. அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மேலே வந்து நிலைநிறுத்துறார்கள். அது வந்து ஒரு ரிமோட் சென்சிங் சேட்டலைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரோஹிணி. ஸோ இதுக்கப்புறம் படிப்படியாக நம்மளுடைய இஸ்ரோவோட சாதனைகள் வந்து அப்புறம் ஒரு ஏறுமுகம் தான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் 2008ல் வந்து சந்திராயன் இங்கேருந்து நிலவுக்கு வந்து ஏவுகணைகள் ராக்கெட் வழியாக மேலே அனுப்பிச்சு அந்த ஒரு ராக்கெட் வந்து விண்கலன் சொல்லலாம், அதை வந்து நம் நிலவை பற்றி சுற்றிட்டு இருக்கிற மாதிரி ஒன்று அது 2008ல் வந்து பண்ணுறாங்க சந்திராயன் 1. அதுக்கப்புறம் வந்து சந்திராயன் 2 அப்படிங்கிறது 2019ல் சந்திராயன் 2 ஒன்று மேலே விடுறாங்க. ஆனால் அது என்ன ஆகுது, அதுவும் அதை வந்து இவங்க எய்ம் பண்ணது வந்து நிலவோட இன்னொரு சைடு, அதாவது சவுத் போல் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பூமியிலேருந்தே பார்த்தோம்னா பூமி எப்படி சுற்றுதோ அதே மாதிரி அதே ஸ்பீடில் தான் மூணும் சுற்றும். அதனால என்ன பண்ணுறோம், மூணோட ஒரு பாகம் தான் நம்ம கண்ணுக்கு தென்படும். சந்திரனோட அடுத்த பக்கம் எப்படி இருக்குன்றது யாருக்குமே யார் கண்ணிலையும் பட்டது கிடையாது. ஸோ அதை வந்து அந்த இடத்துல போய் லான்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு உலகத்தில் வேறு எந்த நாடும் அதை வந்து முயற்சி பண்ணல, சக்ஸஸ் ஆகலை. ஆனால் அதை வந்து இந்தியா ட்ரை பண்ணி 2019ல் வந்து அதை ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து 3 வரைக்கும் போயிடுது. 3 பக்கத்தில் போய் இறங்குது. கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் இறங்குறதுக்கு 500 மீட்டர் இருக்கும்போது அந்த விண்கலன் கீழே விழுந்து அது நொறுங்கிடுது. அங்கேருந்து அப்புறம் சிக்னல் கிடைக்கல. அதனால அது ஒரு ஃபெயிலியராக பார்க்கப்படுது. அப்புறம் ஒரு வருஷத்துல திரும்பி ஒரு 4 வருஷம் கழிச்சு கிட்டத்தட்ட 2023 அது பார்த்தோம்னா நம்ம வந்து திரும்பி வந்து சந்திராயன் 3 அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து நம்ம இஸ்ரோ விடுறாங்க. அது வந்து அழகா மூணோட சவுத் போலில் போய் இறங்கி அங்கே இருக்கிற படிகங்கள் எல்லாத்தையும் எடுத்து, அதுவும் குறிப்பாக தண்ணீர் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது இன்ஃபர்மேஷன் வந்து உலகத்துக்கு தெரிவிச்சாங்க இந்தியா. தண்ணீர் படிமங்கள் அங்கே நிறையா இருக்குன்னு. இது வந்து உலகத்தில் இருக்க மற்ற நாடுகளெல்லாம் திரும்பி மூணு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வர்றதுக்கு இது ஒரு காரணம். ஏன்னா அப்போலோ சீரியஸ்க்கு அப்புறம் வந்து எல்லாருமே வந்து அந்த மூணு இனிமேல் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ சந்திராயன் மிஷன்ஸ்க்கு அப்புறம் நாசால வந்து மற்ற எல்லா நாடுகளும் திரும்பி வந்து சந்திரனுக்கு வந்து இன்னொரு ஒரு புத்து உணர்வு வந்து எல்லாருக்கும் வந்து அதை பற்றி ஆராய்ச்சியில் திரும்பி இறங்கியிருக்கிறாங்க. இது நடுவில் 2013 பார்த்தீங்கன்னா மங்கள்யான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து மார்ஸ், அதாவது செவ்வாய் கிரகத்துக்கு இங்கேருந்து நம்ம விண்கலன் விட்டாங்க. கிட்டத்தட்ட செவ்வாய் கிரகம்ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 100 மில்லியன் கிலோமீட்டர் இங்கேருந்து இருக்கிறது. அது 2013 இங்கேருந்து கிட்டத்தட்ட 10 மாதம் எர்த்துலேருந்து அந்த விண்கலன் மேலே போய் அங்கேருந்து செவ்வாய் கிரகத்தை போய் சேர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகுது. கிட்டத்தட்ட 10 மாதம் அங்கே போய் சேர்ந்து செவ்வாய் கிரகத்தை பற்றி சுற்றி அதை ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அதை ஆராய்ச்சி பண்ணுறது. அதில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, ஏசியாவில் இருக்க கண்ட்ரீஸ்லேயே முதல் கண்ட்ரி செவ்வாய் கிரகத்துக்கு விண்கலன் அனுப்பிய முதல் நாடு அப்படின்னா இந்தியா. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்பெஷாலிட்டின்னா, ஏவப்பட்ட முதல் அட்டம்ப்ட்லேயே, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே சக்சஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக போய் மார்ஸில் போய் செவ்வாய் கிரகத்தை சேர்ந்த விண்கலன் போய் சேருதுங்கிறது அதுவும் ஃபர்ஸ்ட் கண்ட்ரி இந்தியா தான். மற்றெல்லாம் ஒரு ஒரு தடவையும் அந்த மிஷன் போவோம், அந்த செவ்வாய் கிரகத்துக்கு போகிற வழியிலேயே ஏதாவது ப்ராப்ளம் வந்து அது மாட்டிக்கும், அங்கே போய் சுத்தாது, ஒர்க் பண்ணாது அதெல்லாம். ஆனால் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே செவ்வாய் கிரகத்தை ரீச் செஞ்ச கண்ட்ரி வந்து நம்ம நாடு தான். அதுக்கப்புறம் மூணாவது ஒரு ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா, அந்த மங்கள்யான்ற அந்த விண்கலன் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு 10 மாதம், 8 மாதம், 10 மாதத்துக்கு தான் அது இருக்கும்னு சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 8 வருஷம் அது வந்து வானிலே அதே இடத்த சுற்றிக்கிட்டு அங்கிருந்து தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நம்மளுடைய கண்ட்ரிக்கு, நம்மளுடைய விஞ்ஞானிகளுக்கு அனுப்பி கொண்டிருந்தது. அது அவ்வளோ பெரிய ஒரு சக்ஸஸ் அப்படின்னு சொல்லலாம் மங்கள்யான் மிஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2023 வந்து திரும்பி நம்ம வந்து ஆதித்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நம்ம போனோம். 2 இயர்ஸ் பேக் நம்ம பார்த்தோம். இந்தியாவிலேருந்து நம்ம சதீஷ் தவான் அதே இடத்துல தான் ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து ஏவப்பட்ட அந்த ராக்கெட்டு அது வந்து அங்கேருந்து விண்கலன் திரும்பி எர்த்தை, அந்த விண்கலன் வந்து எர்த்தை வந்து ஒரு 4 தடவை சுற்றி அப்படியே சூரியனை நோக்கி செல்லும். நம்ம இந்த இது கவன் அடித்து இப்படி விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்படி அடித்து அந்த ஸ்பீடை ஜாஸ்தி பண்ணி அப்படி அமிச்சோன்னா அது அப்படியே அங்கே சூரியனை நோக்கி போகும். அது மாதிரி எர்த்தை வந்து ஒரு 4 தடவை அந்த விண்கலன் ஃபாஸ்ட்டாக சுற்றி அப்படியே அந்த ஸ்பீடில் வந்து அப்படியே சன்னை நோக்கி போகிறது. இங்கேருந்து கிட்டத்தட்ட 1.5 million kilometres, 1.5 million kilometre தூரத்தில் கொண்டு போய் அதை நிறுத்துறாங்க. சன்ல இருந்து 150 மில்லியன் கிலோமீட்டர். ஸோ ரெண்டு அந்த L1 range, Lagrange point அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா பூமியோட ஈர்ப்பு விசையும் சூரியனோட ஈர்ப்பு விசையும் ஒன்று ஒன்று கேன்சல் பண்ணி பேலன்ஸ் பண்ணி சமமாக இருக்கிற ஒரு இடம் அது. ரெண்டுத்துக்கும் மத்தியில் இருக்கிற பாயிண்ட் அதுதான் L1 point. அந்த பாயிண்ட்ல கொண்டு போய் இந்த ஆதித்யா L1 வந்து நிறுத்துறாங்க. நிறுத்தி அங்கிருந்து சூரியனை வந்து சூரியன் ஸ்பாட்ஸ், அந்த சூரியனுடைய சோலார் ஸ்டாம்ஸ், காந்த புயல்கள், அது எல்லாத்தையும் அது வந்து அதை ஸ்டடி பண்ணி அதை இந்தியாவுக்கு, நம்ம இந்தியாவில் இருக்கிற நம்மளுடைய விஞ்ஞானிகளுக்கு அது வந்து தரவுகள்லாம் கொடுக்கும் அது. ஸோ அந்த மாதிரி அதை அந்த ஆதித்யான்னு சொல்லிட்டு. இதை தவிர்த்து கங்கையான்னு சொல்லிட்டு கங்கையான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று, அதாவது நம்மளுடைய மனிதர்களை வந்து ஸ்பேஸில் உட்கார வச்சு ராக்கெட்டில் உட்கார வச்சு எர்த்தை வந்து சுற்றிட்டு வர மாதிரி. இது வரைக்கும் மனிதர்கள் ராக்கெட்டில் உட்காந்து நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் போனதில்லை. இது வந்து இந்த ககன்யான் சொல்கிற இந்த மிஷனில் மனிதர்களை முத முதல்ல அனுப்ப போகிறாங்க. இது வந்து 2026 பக்கத்தில் அது வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அடுத்தது வந்து 2035 பக்கத்தில் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் மாதிரி ஏற்கனவே அமெரிக்கா ரஷ்யாலாம் சேர்ந்து வானத்தில் வந்து இருக்குது ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன். இங்கேருந்து அங்கே போய் மனிதர்கள் இருந்து ஆராய்ச்சிகள் எல்லாம் செய்வாங்க. அதில் செஞ்சுக்கிட்டு கிட்டத்தட்ட 3 மாதம் 6 மாதம் அங்கே இருந்து அதுக்கப்புறம் ரிட்டர்ன் ஆவாங்க. அந்த மாதிரி ஒரு மிஷன் வந்து இந்தியாவும் பிளான் பண்ணியிருக்கு. 2035 பக்கத்தில் அது வந்து பண்ணுறோம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முதல் ஸ்டெப்பு அதுதான் இப்போ நான் சொல்ல போகிறது என்னன்னா, அந்த முதல் ஸ்டெப்பாக இப்போ போன டிசம்பர் 30ஆம் தேதி இங்கேருந்து ஒரு 2 சேட்டலைட்டை லான்ச் பண்ணாங்க. அந்த 2 சேட்டலைட் என்ன பண்ணும், இங்கேருந்து 400 500 கிலோமீட்டர் ஹைட்டில் போயிட்டு ரெண்டும் தனித்தனியாக லான்ச் பண்ணி விடுவாங்க. ஒன்று சேசர், இன்னொன்று வந்து டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு 2 சேட்டலைட்டாக துணைக்கோள். இது என்ன பண்ணும், இது ரெண்டும் பூமியை வந்து 1.5 மணி நேரத்துக்கு ஒரு தடவை பூமியை சுற்றிட்டு வரும். ஆனால் இதை ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்க்கணும். இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்க்கணும். ஏன்னா நாளைக்கு வந்து ஸ்பேஸ் ஸ்டேஷனில் பெரிய வீடு மாதிரி கட்டணுங்க, பில்டிங் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும், நிறைய பார்ட்ஸ் மொத்தமாக அவ்வளோ பெரிய ஒரு பில்டிங் மாதிரி ஒரு வீட்டு அளவு சைஸ் அங்கே கட்டணும்னா அந்த அளவுக்கு இங்கே இந்த ராக்கெட்டில் வச்சு மொத்தமாக அனுப்ப முடியாது. தனித்தனி பார்ட்டாக ஒரு ஒரு அனுப்பி அந்த இடத்துல விண்வெளியில் போய் அதை சேர்க்கணும் ஒன்றா பில்டிங் பிளாக்ஸ் அங்கே போய் தனித்தனியாக வந்து அங்கே சேர்க்கணும். அதுக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக இது வந்து இந்த இது அனுப்பிச்சாங்க போன 2 வாரத்துக்கு முன்னாடி. அது என்னன்னா 2 சேட்டலைட் மேலே போன உடனே அது ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் கொண்டு வந்து ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்க்கணும். அதுதான் டாக்கிங் அப்படி சொல்லுவாங்க, ஸ்பேஸ் டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு சொல்லி அதுதான் இப்போ கண்டக்ட் பண்ணாங்க. நான் இன்னொரு பதிவில் இதை பற்றி விளக்கமாக சொல்லியிருந்தேன், அதை திரும்பி நான் சொல்லணும்னா அதுதான். 2 சேட்டலைட்டும் நின்றுக்கிட்டே இருந்தேன்னா பக்கத்தில் அப்படி சேர்றது ரொம்ப ஈஸி. ஆனால் ரெண்டுமே வந்து 25,000 கிலோமீட்டர் ஸ்பீடில் சுற்றிக்கிட்டு இருக்கு. ரெண்டுத்தையும் பக்கத்தில் கொண்டு வந்து ஒன்னோட ஒன்று சேர்க்கணும். அது எவ்வளோ பெரிய டிஃபிகல்ட் டாஸ்க் பாருங்க. இதுக்கு ஏற்கனவே லாஸ்ட் டைம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன். ஒரு ட்ரெயின் இன்னொரு ட்ரெயின், சில ஹீரோஸ்லாம் நம்ம இங்கேருந்து அந்த ட்ரெயினுக்கு ஜம்ப் பண்ணுவாங்க, ஒரே ஸ்பீடில் போயிட்டு இருக்கோம், இதுலேருந்து அதுக்கு ஜம்ப் பண்ணலாம். ஸோ 2 ட்ரெயின் பக்கத்தில் வந்தால் ரெண்டோட டோரும் இதோட டோரும் அந்த டோரும் பக்கத்தில் வந்தால் இதுலேருந்து அதுக்கு சேர்க்க முடியும்.
ரெண்டும் ஒரே ஸ்பீடில் போயிட்டு இருந்தா. ஆனால் ஒரு ட்ரெயின், ரெண்டு ட்ரெயின் வந்து கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுதுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டுமே கரெக்டாக 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருந்தா, ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் நின்றுட்டு இருந்தா, இங்கே டோரும் அந்த டோரும் பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். இங்கேருந்து அங்கே வந்து சாதாரணமாக போயிட முடியும். ஆனால் ஒரு ட்ரெயின் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போனால் கூட இந்த டோரும் அந்த டோரும் சேர்க்க முடியாது. ரெண்டும் ஒரே ஸ்பீடில் இருந்தால் தான் சேர்க்க முடியும். தனித்து கொஞ்சம் மாறி போனால் கூட சேர்க்க முடியாது. 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும்போதே இந்த பிரச்சனைனா, மேலே இங்கேருந்து 500 கிலோமீட்டர் ஹைட்டில் கிட்டத்தட்ட 30,000 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து இது ரெண்டு சேட்டலைட் போயிட்டு இருக்கு. இது ரெண்டுத்தையும், இதுவும் 30,000 கிலோமீட்டர், இதுவும் 30,000 கிலோமீட்டர், இப்படியே போயிட்டு ரெண்டுத்தையும் பக்கத்தில் சேர்க்கணும். ஓகே, இது கிட்டத்தட்ட முன்னாடி வந்து ஒரு 500 மீட்டர் தள்ளி போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க, 250 மீட்டர் பக்கத்தில் வந்தது. ஆனால் இந்த டோரும் அந்த டோரும் கொஞ்சம் தள்ளி இருந்தது, சேர்க்க முடியல. அதனால அதை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் 6ஆம் தேதி ட்ரை பண்ணாங்க, ஜனவரி 9ஆம் தேதி ட்ரை பண்ணாங்க, பக்கத்தில் வருது. ஆனால் அந்த டோர் வந்து ஒன்றா நிற்க முடியல. அதனால கொஞ்சம் ஸ்பீடு மாறி இருந்ததுனால டாக் பண்ண முடியல, ஃபெயிலியர் நினச்சிட்டாங்க. அப்போது உலக நாடுகள்லாம் அந்த இந்தியாவை வந்து கொஞ்சம் ஏளனமாக பேசக்கூடிய சில கமெண்ட்ஸ்லாம் வந்தது. இந்த ஃபர்ஸ்ட் டைம் முதல்ல இந்தியா இது முயற்சி பண்ணுறது இந்த டாக்கிங் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து 15 மீட்டர் வரைக்கும் பக்கத்தில் வந்துட்டாங்க. ஆனாலும் அந்த ரெண்டு டோரும் ஒன்னோட ஒன்று இணைய முடியல. அது வந்து போன வாரம் வரைக்கும் வந்து நடந்தது. ஆனால் நேற்றைய தினம் ரெண்டு டோரும் ரெண்டு சேட்டலைட்டும் ஒரே ஸ்பீடில் வந்து இரண்டு டோரும் ஒன்றா இணைஞ்சு நேற்று வந்து ரெண்டு சேட்டலைட்டை இணைச்சி காட்டியிருக்காங்க நம்மளுடைய இஸ்ரோ விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள். இது வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் ஃபார் இந்தியா. ஏன்னா இதை வச்சு தான் நாளைக்கு இதே போல் நிறைய சேட்டலைட்லாம் ஒன்றா சேர்ந்து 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 பெரிய பில்டிங் மாதிரி ஒரு பில்டிங் பிளாக் பண்ணி அதை வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் ஈக்குவலாக நம்ம இந்தியாவுக்குன்னு ஒரு தனி ஸ்பேஸ் ஸ்டேஷன் மேலே பண்ணுவாங்க. ஒரு 500 மீட்டர் 500 கிலோமீட்டர் ஹைட்டில் உலகத்தை சுற்றிட்டு வரும். நம்மளுடைய ஆராய்ச்சிக்கு அது வந்து பயன்படும். ஸோ இதுதான் நம்மளுடைய இஸ்ரோவோட வளர்ச்சி சாதனைகள். இதையெல்லாம் நினச்சி நம்மளுடைய இந்தியர்கள் வந்து இதை பற்றி நிச்சயமாக பெருமைப்பட வேண்டும். ஏன்னா அட்டம் பண்ண எல்லாத்துலேயுமே நம்ம வந்து இந்தியா வந்து சக்ஸஸ். அதுவும் நம்மளுடைய சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள் தான் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 80 to 95% success. உலகத்தில் வேறு எந்த நாடும் இந்த அளவுக்கு சக்ஸஸ் எடுக்கல. ஸோ உலகத்தில் இருக்க மற்ற நாடுகள்லாம் அவங்களுடைய சேட்டலைட்டில் லான்ச் பண்ணால் கூட இந்தியா கேட்டு இந்தியாவோட ராக்கெட் வழியாக சேட்டலைட்டில் லான்ச் பண்ணுறாங்க. சமீபத்தில் 100 சேட்டலைட்டை ஒரே ராக்கெட்டில் வச்சு மேலே வந்து நம்ம விஞ்ஞானி, நம்ம ஆராய்ச்சியாளர்கள், நம்மளோட விஞ்ஞானிகள் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இஸ்ரோவோட சாதனைகள் ஒரு மகுடம் என்று சொல்லலாம். இந்த பெருமையுடன் இந்த பெருமையான நிகழ்ச்சியையும் அந்த சம்பவங்களையும் இந்த விவரங்களையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.